வேளாண் சாதனையாளர். இயற்கை விவசாயம் மற்றும் ஏடிடி ஐம்பத்தி நான்கு நெல் சாகுபடி செய்து பயனடைந்த கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் தாலுகா ஆலடி கிராம வேளாண்மையாளர் K. NARAYANASAMY அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் ஒரு முன்னோடி விவசாயி. நான் கிட்டத்தட்ட சுமார் நீண்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக மண்டல ஆராய்ச்சி விருதாச்சலத்தில் தொடர்புடையவனாக இருக்கின்றேன். இங்கே இருக்கக்கூடியதில் புதிய ரகங்களை நிறையா கண்டுபிடிப்பாங்க. அந்த புதிய ரகங்களை முறையாக அதை பயன்படுத்தி இயற்கையாக இருந்தாலும் சரி, உரம் போடுறதாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அந்த முறை பிரகாரம் சரியான முறையில் அதை தயார் செய்து கொடுப்பேன். அவளுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை. ஒரு புதிய ரகம் நெல்லை ஏடிடி ஐம்பத்தி நாலு கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் அவங்க சார் என்ன பண்ணாங்க, அதில் விதை உற்பத்தி பண்ணணும்னு சொன்னாங்க. சரின்ட்டு அது இயற்கை முறையில் சரி அப்படின்னுட்டு அதை நான் சென்ற ஆண்டு போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு சிப்பம் கொடுத்தாங்க முப்பது கிலோ. அதில் வந்து இந்த மிஷின் நடவு, கை மிஷின் நடவு, அதில் தாங்க நட்டேன். பன்னெண்டுலேருந்து பாஞ்சு நாள் இருக்கக்கூடிய நாற்றை நட்டேன். அதுக்கு பூமியை வளம் பண்ணி அதை ஓட்டி கீட்டி சரி பண்ணி. ஆனால் முக்கியமாக அதில் கவனிக்க வேண்டியது, இயற்கை விவசாயம் பண்ணணுன்னா ஒரு மாதத்துக்கு முந்தி க்ரீன் மென்யூவல் போட்டுடணும். சணப்பை பூமிக்கு தகுந்த மாதிரி புஞ்சை நிலமாக இருந்ததுன்னா, தோட்டக்கால் பயிராக இருந்ததுன்னா சணப்பை போடணும். இல்லை நஞ்சை நிலமாக இருந்ததுன்னா மற்ற வேறு ஏதாவது போட்டுக்கலாங்க. அதுதான் முப்பது நாளில் அதை ஓட்டி மடக்கிடணும். முடிஞ்ச வரலும் மாட்டு தொழுவம் இருந்தாலும் இல்லை குப்பை இருந்தாலும் போடுவோங்க. அப்படி போட்டு புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு கொடுத்தாங்க அவங்கள. அது போக முத்துக்கொட்டை புண்ணாக்குன்னு இருக்குது, மாடு ஆடுக்கு பயன்படாதது ஒன்று, அந்த முத்துக்கொட்டை புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு அந்த நடவை நட்டங்க. நட்ட பிறகு பூச்சி பூச்சி வெரைட்டி, பஞ்சகவ்யா, இந்த மாதிரி ரெண்டு ஐட்டம் மட்டும்தான், இஞ்சி மிளகாய் இது போன்ற இதெல்லாம் சேர்த்து அதுக்கு அடிச்சுங்க. அடித்து களையை முறையாக எடுத்து இதில் ஒரு பெரிய நல்ல ஈல்டு வந்ததுங்க. வந்து அரசாங்கத்தில் சீட் ஃபார்ம் இவங்க போட்டாங்க. ஆனால் கவர்மெண்ட்டில் சீடு சர்டிஃபிகேஷன்ட்டு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவங்க அடிக்கடி வந்து அதை பார்த்துட்டு போவாங்க. பார்த்துட்டு போய் அதுக்கு பிறகு வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ஹார்வெஸ்ட் பண்ணி அதுக்குன்னு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு அந்த வெரைட்டிக்கு மட்டும் பக்கத்து ஊரில் சிதம்பரம் பக்கத்தில் ஒரு மிஷின் வச்சுருக்கிறாங்க. அதை அங்கே கொண்டு போய் சுத்தம் பண்ணி பியூரிட்டி எடுத்து அதுக்கு பிறகு வந்து அதை வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு இவங்களுக்கு கொடுத்துட்டேங்க. அந்த மாதிரி வந்து நான் அந்த விதையை உற்பத்தி பண்ணி நாற்பத்தி ரெண்டு மூட்டை ஆச்சு. எங்கள் மூட்டை எழுபத்தஞ்சி கிலோ மூட்டைங்க ஆச்சு. அது தனியாக ப்ராசஸ் பண்ணும்போது ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிலோ எல்லாம் வேஸ்டேஜ் இதெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமான நெல்லை கொடுத்தாங்க. அது வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இருக்கிற பொன்னி போக்குவரத்தை விட ப்ராக்டிக்கலாக அதை வச்சுருந்து மூணு மாதம் அதை ரைஸ் எடுத்து நானே நெல் சாப்பிட்டு பார்த்துருக்கேங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாத்தை விடையும் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதாவது பொன்மை இந்த இது பிபிடி, மற்றதை வந்து இந்த வெள்ளை பொன்னி, சிவப்பு பொன்னி, இதுங்கெல்லாம் டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை விட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல முறையில் எடுத்து கொடுத்தாங்க.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் K. NARAYANASAMY அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு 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 ஆறு எட்டு எட்டு ஆறு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.